Hi, welcome to அம்மாவின் சமையல். இன்றைக்கி நம்ம டேஸ்டியாக சாஃப்டாக சிகப்பு அரிசி வச்சு ஒரு கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியும் டேஸ்டியும்.
வாய்ஸ் கொடுங்க, கையிலே சொல்லிடுங்கக்கா, இந்தாங்க சாப்பிடுங்கன்னு.
அதற்கு சிகப்பு அரிசி அரை கிலோ, இட்லி அரிசி ஒரு கிலோ, இது ரெண்டுத்தையும் தண்ணி ஊற்றி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. வீட்லேயே ஒரு நல்ல துணி போட்டு இந்த அரிசியை காய வச்சு எடுத்துக்கோங்க. ஈரப்பதம் நல்லா போனதுக்கப்புறமா மாவு மிஷினில் கொடுத்து மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். இப்போது கொழுக்கட்டைக்கு உள்ள ஸ்டஃப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா நூற்றி ஐம்பது கிராம் வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லம் லைட்டாக கரைஞ்சி வரும். அந்த டைமில் அரை முடி தேங்காய் துருவி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சி வர ஸ்டேஜுக்கு தொலைவி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நல்லா கரைஞ்சி வந்துடும். இந்த ஸ்டேஜ் ஆனதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி ஆற வச்சு எடுத்துக்கோங்க. நான் சிகப்பு அரிசியை அரைச்சி எடுத்து வந்த மாவில் ஒரு கப் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட ஒரு சிட்டிக்கை உப்பு, இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரண்டியில் இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டே இருங்க. கொஞ்சம் நல்லா கெட்டி கெட்டியாக ஆனதுக்கப்புறமா சூடு குறைஞ்சிரும். அப்போ நீங்கள் கை வச்சு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதை குட்டி குட்டியாக பால் பண்ணி நம்ம கொழுக்கட்டை பிடிச்சி எடுக்க போகிறோம். நல்லா ரவுண்டாக தட்டியாக தட்டி எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த தேங்காய் ஸ்டஃப்பை கொஞ்சமாக வச்சு கொழுக்கட்டை பிடிச்சி, உங்களுக்கு தேங்காய் பிடிக்கல அப்படின்னா வெல்லமும் வேர்க்கடலையும் நீங்கள் ஸ்டஃப் பண்ணி இதுக்குள்ளே வச்சு நீங்கள் செய்யலாம். இப்போது இட்லி பாத்திரம் எடுத்துக்கோங்க. தண்ணி விட்டு அது மேலே இட்லி தட்டும் வச்சு நம்ம பிடிச்சி வச்சுருக்க இந்த கொழுக்கட்டையை லைனாக வச்சுக்கலாம். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுருங்க. இப்போது பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டான ஹெல்த்தியான கொழுக்கட்டை ரெடி. வர விநாயகர் சதுர்த்திக்கு இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.